அனைவருக்கும் வணக்கங்க. இந்திரா போட்டித் தேர்வு பயிற்சி மையம் சார்பாக வந்து நம்ம பொதுத்தமிழுக்கான வினா வங்கி போட்டிருக்கோங்க. அதாவது ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கிற tamil பாடங்களுக்கு பாடவாரியான வினாக்களை நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோங்க. அது இல்லாமல் நம்ம சிக்ஸ்த்துனா sixth full test, seventh full test, eighth full test அந்த மாதிரி நியூ புக்குலேயும் பழைய புக்குலேயும் சேர்த்து இருபத்தி ரெண்டு முழு தேர்வுகள் நடத்தியிருக்குங்க. அது இல்லாமல் அறுபத்தி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்தில் வரை இருக்கிற அறுபத்தி நாலு பாடங்களுக்கான ஃபுல் லைன் பை லைன் கொஸ்டினும் வந்து வித் ஆப்ஷனோட tnpsc மாடல்லே கொடுத்துருக்குங்க. ஓகேங்களா? மொத்தம் அறுபத்தி நாலு அலகுகள். இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தைந்து அலகுகள், அதாவது அறுபத்தைந்து அலகுகள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை அறுபத்தைந்து அலகுகள் இருக்குங்க. அதில் பாடவாரியான வினாக்கள் லைன் பை லைன் கொஸ்டின் இடம்பெற்றிருக்குங்க. அடுத்து ப்ளஸ் பார்த்திங்கன்னா இதில் எத்தனை கொஸ்டின் இருக்குங்க? ஏழா ஏழாயிரத்தி எட்நூறு கொஸ்டின் இருக்குங்க. மொத்தம் ஏழாயிரத்தி எட்நூறு கொஸ்டின் இருக்குது. மொத்த பக்கங்கள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறுக்கு மேலே வரும். ஓகேங்களா? மொத்த பக்கங்கள் ஆயிரத்தி நூறு பக்கங்களுக்கு மேலே வரும். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் இருக்கிற நியூ புக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே இருக்குங்க. அதாவது லைன் பை லைனாக ஃபுல்லாகவே இருக்கும். ஓல்டு புக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் சிலபஸ் வைஸாக கொஸ்டின்ஸ் இருக்கும். அதாவது ஒரு பதினஞ்சு டெஸ்ட்டுக்கு வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் கிளாஸ் வைஸ் டெஸ்ட் இருக்கும். ப்ளஸ்ஸு உங்களுக்கு பழைய tnpsc கொஸ்டின்லேருந்து டாபிக் வைஸ் கொஸ்டின் அதில் கொடுத்துருக்குங்க. மொத்தம் ஏழாயிரத்தி எட்நூறு கொஸ்டின் இருக்கும், ஆயிரத்தி நூறு பக்கங்க. அது இல்லாமல் புது புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் புக் பேக் கொஸ்டினும் அதில் கொடுத்துருக்குங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டு முழு தேர்வுகளும் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த புக்கை பற்றி ஒரு ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் பார்க்க. ஆறாம் வகுப்பில் இதை நம்ம கண்டென்ட் பேஜ் தாங்க நம்ம கண்டென்ட் பேஜ். ஆறாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா tamil தேன் இயற்கை அப்படிங்கிற ரெண்டு பாடமும் சேர்த்து, அதாவது ஆறாம் வகுப்பில் பாடம்லாம் சின்னதாக இருக்கிறதால நம்ம ஆறாம் வகுப்பில் மட்டும் ரெண்டு பாடத்தை சேர்த்து போட்டிருக்கோம். இது எல்லாமே வந்து லெசன் வைஸாக இருக்கும். ஏழாவது பார்த்தீங்கன்னா லெசன் வைஸாகவே இருக்கும், லெசன் வைஸாக இருக்கும். எட்டாவதுலேயும் லெசன் வைஸாகவே இருக்கும். ஆறாம் வகுப்பில் மட்டும் ரெண்டு பாடமும் சேர்த்து ஒரு இதாக கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் tamil தேன் இயற்கை அப்படிங்கிற பாடத்துலேருந்து நாற்பத்தி நாலு கொஸ்டின் இருக்குங்க. அதேமாரி ப்ளஸ் அடுத்த காலம் பாருங்கள், புத்தக பின்பக்க வினாக்கள் அப்படின்றது, அதாவது புக் பேக் கொஸ்டின் வந்து இருபத்தி மூணு கொஸ்டின். அதாவது tamil தேன் படத்தில் இருபத்தி மூணு கொஸ்டினும் இயற்கை படத்தில் இருபத்தாறு கொஸ்டினும் இருக்குது. அப்போ இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கொஸ்டின் வந்துடுது, எண்பது தொண்ணூறு கொஸ்டின் வந்துடுது. tamil தேன் இயற்கை அப்படிங்கிற பாடத்தில் மட்டும் உங்களுக்கு தொண்ணூறு கொஸ்டின் வந்துடுது. ஓகேங்களா? அடுத்து பக்க எண் கொடுத்துருக்கோம் அதுலேயே. அதேமாதிரி புக் பேக் கொஸ்டின் தனியாக கொடுத்துருக்கோம். அதனால் அதோட பக்க எண் ஐநூற்றி எழுபத்தி நாலு அது மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதேமாதிரி ஏழாவதுக்கு ஒரு ஆறாவதுல ஒரு பத்து படம், ஏழாவதுல ஒரு பத்து படம், எட்டாவதுல ஒரு ஒன்பது படம், ஒன்பதாவதுல ஒரு பத்து படம், பத்தாவதுல ஒரு பத்து படம், பதினொன்றாவதுல பன்னெண்டாவதுல, அது மாதிரி ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் இருக்கிற அறுபத்தைந்து அலகுகளை வந்து நாங்கள் தனித்தனியாக கொடுத்துருக்கோங்க. வித்து புக் பேக் கொஸ்டினோடவே கொடுத்துருக்கோம். லைன் பை லைன் கொஸ்டின் இருக்குது. அடுத்து பாருங்கள் முழு தேர்வுகள். அடுத்து நம்ம பாடவாரியாக படிச்சுட்டு அடுத்து முழு தேர்வு எழுதுனா தான் நம்ம எந்த அளவுக்கு தயாராக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா புதிய புக்கு ஆறாம் வகுப்பு முழு தேர்வு, ஓகேங்களா? எல்லாமே நூறு நூறு கொஸ்டின் தான் இருக்கும். ஏழாம் வகுப்பு முழு தேர்வு, எட்டாம் வகுப்பு முழு தேர்வு, ஒன்பதாம் வகுப்பு முழு தேர்வு, பத்தாம் வகுப்பு முழு தேர்வு, பதினோராம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புது புக்கில் ஃபுல்லாகவே முடிச்சுட்டு திருப்பி நம்ம ரிவிஷன் பண்ணியிருக்கோங்க. அதுலேயே ஒன்பதாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பும் சேர்த்து ஒரு முழு தேர்வு, அதேமாதிரி ஆறு ஏழு எட்டும் சேர்த்து ஒரு முழு தேர்வு. அடுத்தது திருக்குறள் சம்மந்தமான வினாக்கள் அதிகமாக கேட்கறதால சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற திருக்குறள் தொடர்பான வினாக்கள் நம்ம தனியாக டெஸ்ட் வச்சுருக்கோம். அதேமாதிரி சிக்ஸ்த்துலேருந்து பன்னெண்டாவது வரையும் இலக்கியம் தொடர்பான வினாக்களும் தனியாக நம்ம இதில் ஃபுல் டெஸ்ட் வச்சுருக்கோம். அதேமாதிரி அடுத்து புது புக்கு முடிஞ்சாட்டி பழைய புக்கில் பாருங்கள், ஆறாம் வகுப்பு முழு தேர்வு பழைய புத்தகம், அந்த மாதிரி ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆறு ஏழு ஆறாம் வந்து ஒன்பதாம் வகுப்பு வரையும் நம்ம முழு தேர்வு வச்சுருக்கோம். அடுத்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாவது வரையும் பழைய புக்கில் இலக்கணம் வச்சுருக்கோம். பழைய புக்கில் உரைநடை பகுதி வச்சுருக்கோம், புதிய புக்லேயும் வச்சுருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு tamil ஃபுல் டெஸ்ட், அதாவது tnpsc வைக்கிற ஃபுல் டெஸ்ட் மாதிரி ஒரு ரெண்டு ஃபுல் டெஸ்ட் வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், tnpsc தேர்வுலேருந்து கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினாக்கள் தொகுப்பு. இப்போது நம்ம டாபிக் வைஸாக முந்தைய ஆண்டு வினாக்கள் எடுத்துக்கிட்டு அதை நம்ம கொஸ்டின்லாம் அரைவ் பண்ணி போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பதினேழு மேற்கணக்கு நூல்கள், பதினேழு கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெரும் ஐஞ்சிரும் காப்பியங்கள், கம்பராமாயணம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், சமய முன்னோடிகள், பாரதியார் பாரதிதாசன், அதேமாதிரி வாணிதாசன் கண்ணதாசன் இவங்களை பற்றி, அடுத்து புதுக்கவிதை கவிஞர்களை பற்றிங்க, அடுத்து தமிழ தமிழ்நாட்டில் மகளிர் சிறப்பு, இதெல்லாமே தொகுத்து பழைய கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கோம். அதேமாதிரி கூடுதல் வினாக்களும் கொடுத்துருக்கோம். நைன்த்து டென்த்து, அதாவது புது புக்கில் நைன்த்து டென்த்து அப்படிங்கிறது எல்லா எக்ஸாமுக்கும் நைன்த்து டென்த்தில் தான் tamil அதிக மார்க் கேட்பாங்க. அப்போ நைன்த்து டென்த்தில் நாங்கள் கூடுதலாகவும் ஒரு கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மொத்தம் ஆயிரத்தி நூறு பக்கத்துக்கு மேலே வருங்க, ஏழாயிரத்தி எட்நூறு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? கொஸ்டின்லாம் தரமாக இருக்கும். நீங்கள் tnpscக்கு எந்த மாதிரி ஸ்டாண்டர்டில் கேட்பாங்களோ அந்த மாதிரி கொடுத்துருப்போம். மற்றபடி நீங்கள் இதை படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு ஃபாரஸ்ட்டு, போலீஸு எல்லா எக்ஸாமுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? அதாவது கொஸ்டின்லாம் tnpsc ஸ்டாண்டர்டாகவே இருக்கும். மேலும் விவரங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ப்ளஸ்ஸு உங்களுக்கு மாடல் இந்த புக் பேங்க் வேணும்னா, மாடலுக்கு வேணும்னா எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு அந்த மெசேஜை நான் போட்டுவிட்றேன். ப்ளஸ் அதோட விலை அது எல்லாமே உங்களுக்கு மெசேஜில் சொல்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோ உங்களுக்கு நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ்ஸு உங்களுக்கு எந்த கொரியாக இருந்தாலும் இந்த ஸ்க்ரீன் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.